அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் விடுதலை போர் முன்னூற்றி பதிமூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி பதிமூணாவது நாளில் பல திடுக்கிடும் தகவல்கள் டெல் அவிவ், இஸ்ரேலினுடைய தலைநகரில், அதை ஒரு பல அறிக்கைகளில் இருந்தும் கோர்த்து உங்களுக்கு வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து அதை பாருங்கள். இதே போல அதற்கும் ஆதரவு தாருங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இன்றைக்கு நமக்கு இந்தியா விடுதலை அடைந்து மிகப்பெரியதொரு நாள். ஆங்கிலேயர்களை கைகளிலிருந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த நாள். இந்த சுதந்திர தின நாளுடைய நிகழ்ச்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இரவு நேர நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்தால் மகாத்மா காந்தி இருக்க மாட்டார். மகாத்மா காந்தி அங்கே நடந்த பதவி மாற்றம், அதாவது ஆங்கிலேயர்கள் கைகளில் இருந்து ராஜாஜி வழியாக ஜவஹர்லால் நேருக்கு வந்த அந்த நிகழ்வில் மகாத்மா காந்தி இருக்க மாட்டார். ஏன் தெரியுமா? அப்பொழுதும் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற பாசிஸ்டுகள் நடத்திய ஒரு கலவரத்தை நிதானப்படுத்துவதற்காக சிறுபான்மையினருக்காக அங்கே விரைந்து சென்றிருந்தார். அதை தனியாக பல கட்டுரைகள் வழியாக வைகறை வெளிச்சத்தில் நான் தந்திருக்கிறேன். மீண்டும் மீண்டும் அதற்குள்ளால் போக நாம் விரும்பவில்லை. யாரெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு அடிவரடிகளாக எட்டு முறை மன்னிப்பு கேட்டவர்களுடைய ஆட்சி இன்று நம் நாட்டில் வந்துவிட்டது. இவர்கள் உள்ளுக்குள்ளாலே ஒரு பெரிய எதிரியை கற்பித்து அதற்காக பல அதிர்வு தாக்குகளை இந்தியாவுக்குள்ளாலே நடத்தி அதன் மூலம் கடைசியாக வேறு வழி இல்லாமல் யூஎம்எஸ் வழியாக ஆட்சியை பிடித்தவர்கள். ஆங்கிலேயர்கள் காலத்தில் அவ்வளவு விசுவாசமாக இருந்தவர்கள் இன்று ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அதனால் இந்த விடுதலை போருக்காக தியாகம் செய்த பலரும் இன்று சிறையிலும் இருக்கிறார்கள், அரியாசனத்துக்கு பக்கத்தில் வர முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இந்த இந்தியா கூட்டணி இப்பொழுதும் காலம் கடந்து விடவில்லை. தேர்தலில் நடந்த இவிஎம்எஸ் தில்லுமுல்லுகளை பல தகவல்கள் பல ஆய்வுகள் வந்துவிட்டது. முறையாக எடுத்து அதற்காக நேரத்தை செலவழிப்பார்கள் என்று சொன்னால் இந்த காலை பாசிச ஆட்சி ஓரிரண்டு ஆண்டுகளிலே இடத்தை காலி செய்துவிட்டு போய்விடலாம். முசோலினுடைய அந்த பாசிசமும் ஹிட்லருடைய நாசிசமும் பதினேழு பதினைந்து பதினேழு என்று ஆயுள்களை பெற்றிருந்தது. இது மட்டும் கொஞ்சம் அதிகமான நாட்களுக்கு போய்கொண்டிருக்கிறது. இப்போது விடுதலை அடைந்த இந்த நாளில் நாம் விடுதலை அடைந்ததில் நாம் அடைந்தது என்ன என்று பார்த்தால் கடந்த பதினெண்டு ஆண்டு பன்னெண்டு ஆண்டுகளாக இஸ்லா இந்தியா பின்னோக்கித்தான் போயிருக்கிறது. மன்மோகன் சிங் காலத்தில் எட்டு புள்ளி ஐந்து பொருளாதார வளர்ச்சி, ஒன்பது புள்ளி ஐந்து பொருளாதார வளர்ச்சி என்று நாம் பேசிக்கொண்டிருந்தோம். இன்னும் ஆறு புள்ளி அஞ்சு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் மிகப்பெரிய கற்பனையாக எட்டாத சிகரத்தில் இருப்பது போல ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இந்த தடவை ஏழு பார்க்குறோம், எதிர்பார்க்குறோம், அப்படி இப்படின்னு பின்ன போயிட்டு இருக்கு. அடித்தட்டு மக்கள் இந்தியாவில் படுகின்ற கஷ்டங்களுக்கு அளவில்லை. வேலைவாய்ப்பை பற்றி நீங்கள் பல செய்திகள் கேள்விப்பட்டிருப்ப இருப்பீர்கள். அறுநூறு வேகன்சி இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருபத்தையாயிரம் பேர் அதுக்கு வேலைக்கு வந்தான். அங்கே கலவரங்கள் எல்லாம் ஏற்பட்டது என்ற செய்தி. அதாவது இவர்கள் பத்து ஆண்டுகளாக நிறைய பேரை வேலை இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. யாருக்கும் வேலை கொடுத்துடல. அந்த தேர்தல் நேரத்தில் நாலு பேரை கூப்பிட்டு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு நடிப்பு நடித்து இன்னும் ஒன்று இது பொருளாதார தளம். சமூக தளத்துக்கு நாம் வந்தால் தந்தை பெரியார் அவர் சொன்னது போல ஆட்சி அதிகாரம் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியாவுக்கு இந்தியர்களுக்கு மாறி இருக்கிறதே தவிர இந்தியாவில் இருக்கின்ற அடிமை தலைகள் என்று ஒன்றும் அறுக்கப்படவில்லை. ஜாதிய கட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, இதர நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, வெங்கை வாசல்களும் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இரட்டை தமிழர் இன்னும் திருநெல்வேலியினுடைய பக்கங்களிலே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நார்த் இந்தியாவில் இன்னும் அதிகமாக இருக்கிறது, வடக்கில். ஆனால் இந்த பாசிஸ்டுகளுக்கு இந்த தேர்தலில் ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு என்னவென்று சொன்னால், அவர்கள் முஸ்லிம்களை வச்சே காயை நகர்த்தி கொண்டிருந்ததை வட இந்திய மக்கள் இந்த தடவை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ எதுக்கெடுத்தாலும் இவர்களே குறை சொல்வாயா, எங்களுக்கு தெரியும், உன்னால நாங்கள் அழிந்து கொண்டு தான் இருக்கிறோம் என்ற முடிவு கொண்டதால் தான் இவர்கள் இவிஎம்எஸ்ஸை மேனிப்புலேட் பண்ண பிறகும் இவர்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. ஆக அது மிகப்பெரியதொரு தோல்வி. இருந்தாலும் பங்களாதேஷை பற்றி அவர் இன்று பேசியிருப்பதாக என்டிடிவி செய்திகள் சொன்னன. அங்கே சில ஒன்று ரெண்டு இடங்களை தாக்க போனவர்களிடமிருந்து முஸ்லீம்களே, இந்துக்களுடைய முக்கியமான இடங்களை தாக்க போனவர்களிடமிருந்து முஸ்லீம்களே அதை பாதுகாத்து கொண்டார்கள். கடுமையான நடவடிக்கை அந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அவர்களுக்கு செக்குலாரிசத்தை இவர் பேசுகிறார், இவருடைய செக்குலாரிசம் இங்கே என்ன ஆகுதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இங்கே இருந்து கொண்டு இருக்கிறது. அதே ஒரு போலி, அந்த போலிக்கு எதிராக அங்கே பேச தேவையில்லை. இப்பொழுது அங்கே ஆட்சிக்கு வந்திருப்பவர் அங்கு உள்ள சிறுபான்மையினருடைய உரிமைகளை நிச்சயமாக பாதுகாப்பார்.
இன்னும் நான் சொல்லுவேன், இந்து பெருங்குடி மக்களின் பல அடையாள சின்னங்கள் பங்களாதேஷில் இருக்கின்றன. அவை பத்திரமாக இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அங்கு எத்தனையோ புரட்சிகள், எத்தனையோ கலவரங்கள் எல்லாம் நடந்தன. ஆனாலும் இந்த முக்கியமான தலங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன என்பதை இந்து பத்திரிகை போலியோ என்ற இதில் மிக தெளிவாக நீளமாக ஒரு ஆய்வை மேற்கொண்டு வெளியிட்டது. அதை நான் வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் தந்திருக்கிறேன். ஆகவே அடித்தட்டு மக்களின் ஜாதிய கட்டமைப்புகளுக்கு உட்பட்டு கஷ்டப்படக்கூடிய மக்கள் இந்தியா முழுவதும் அவர்களுடைய விடுதலை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிர்பந்த நிலைக்கு ஆகியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுத்த சலுகைகள் எதுவும் அவர்களை அந்த அடிமைத்தலையில் இருந்து விடுவிக்கவில்லை. ஆகவே அவர்களுடைய போராட்டம், விடுதலை போராட்டம் நின்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது வந்திருக்க முது மூன்று புதிய காலனி ஆதிக்க சட்டங்கள், அது காலனி ஆதிக்கத்தில் ஆங்கிலேயம் கொண்டு வந்த சட்டத்தை விட கடுமையானவை, நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை பறிப்பவை. ஆகவே இங்கே அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு விடுதலை முழக்கத்தை, விடுதலை போரை வழக்கறிஞர்கள் வட்டத்தில் அவர்கள் மிக நேர்த்தியாக செய்து முடித்திருக்கிறார்கள். இனி மக்களும் அதில் அந்த போர அந்த விழிப்புணர்வை பெற வேண்டும். அந்த அடிமைத்தலைகளை மீண்டும் உருவாக்கி நமது உரிமைகளை பறிக்கும் இந்த சட்டங்களை பின்னுக்கு தள்ள வேண்ட பண் தள்ளுகின்ற நிலையை அரசாங்கத்துக்கு கொண்டு வர வேண்டும், அவை ரிப்பீல் பண்ண வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த ஃப்ரண்ட்லையும் ஒரு விடுதலை போராட்டம்தான் எஞ்சி இருக்கிறது. ஆக இவர்கள் ஆட்சி செய்து ஆட்சி செய்து நாம் அடைந்தது எந்த நிலையிலும் முன்னேற்றம் என்பது இல்லை, இவர்களுடைய பிரச்சாரங்களை தவிர. அந்த பிரச்சாரமும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் தோற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். வைகறை விஷனில் இன்றைய பாலஸ்தீன போர் நிகழ்ச்சிகளை பாருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.